வேத வித்தக சாமி நமோநம . வேல் மிகுத்த மாசூரா நமோநம . வீம சக்ர யுகாலா நமோநம . விந்துநாத வீரபத்மசீர்பாதா நமோநம . நீலமிக்க குதாலா நமோநம . மேகமொத்த மயூரா நமோநம . விண்டிடாத போதமொத்த பெர் போதா நமோநம . பூதமற்றுமே ஆனாய் நமோநம . பூரணத்துள்ளே வாழ்வாய் நமோநம . துங்கமேவும் பூதரத்தெல்லாம் வாழ்வாய் நமோநம . ஆரிரட்டினில் தோலா நமோநம . பூஷணத்து மார்பா நமோநம . புண்டரீக மீதிருக்கு நாம் அதோடு சேயிதழ் மீதிருக்கும் ஏறார்மா புலோமசை வீரமிக்க ஏழ் பெயர் மாதர் நீடினம் நின்று நாளும் வேத வித்தகி விமா விராகினி வீருமிக்கமா வீணா கரே மக மேரு உற்றுவாழ் சீரே சிவாதரே அங்கராகி ஆதிசக்தி சாமாதேவி பார்வதி நீலி துத்தி அர்னில் நாகபூஷணி ஆகி நித்திய கோடீர மாதவி என்று தாழும் ஆர்யை பெற்ற சிராலா நமோநம . சூரையட்டு நில் போரா நமோநம . ஆரணத்தினர் வாழ்வே நமோநம . தம்பிரானே.